தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு சிறப்பு தேர்தல் செலவின பார்வையாளர்கள் நியமனம். தமிழ்நாட்டில் தேர்தல் செலவின பார்வையாளராக முன்னாள் IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் நியமனம். தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. தேர்தல் செலவின பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆந்திரா, பீகார் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு பொது மற்றும் காவல்துறைக்கும் சிறப்பு பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு சிறப்பு தேர்தல் செலவின பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தேர்தல் செலவின பார்வையாளராக முன்னாள் IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆந்திரா, பீகார் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு பொது மற்றும் காவல்துறைக்கும் சிறப்பு பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பு தேர்தல் செலவின பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு சிறப்பு தேர்தல் செலவின பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தேர்தல் செலவின பார்வையாளராக முன்னாள் IRS அதிகாரி பாலகிருஷ்ணன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆந்திரா, பீகார் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு பொது மற்றும் காவல்துறைக்கும் சிறப்பு பார்வையாளர்கள் நியமனம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு சிறப்பு தேர்தல் செலவின பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் IRS அதிகாரி பாலகிருஷ்ணன் தமிழ்நாட்டில் தேர்தல் செலவின பார்வையாளராக தலைமை தேர்தல் ஆணையத்தால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்.